Hi guys, welcome to Athai Kutties Maadi Thottam. இன்றைக்கி வந்து நம்ம பச்சை மிளகா பார்க்க போகிறோம். எதுக்குன்னா வடகத்துக்கு. இதே மாதிரி நாங்கள் கத்திரிக்காய் பாவக்காயும் செய்கிறோம். அது இதுமாரி வரும், வாங்க பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து பச்சை மிளகாயை பறிக்க போகிறோம். அதுவும் பச்சை மிளகாயை பறிக்க போகிறோம். அதுவும் இதில் வந்து நிறைய பச்சை மிளகா நீள நீளமாக அப்படியே பச்சை பச்சைன்னு பச்சை பசேன்னு இருந்துச்சு கைஸ். பார்த்தீங்களா, பார்க்கும்போதே எவ்வளோ நல்லா இருக்குது, சாப்பிடும்போது எவ்வளோ காரமாக இருக்கும்னு நினச்சி பாருங்கள். அப்புறம் வந்து அக்கா வந்து ஒவ்வொன்றா பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப ஹைட்டாக நல்லா பெருசாகவே செடி வளர்ந்துருந்துச்சு. அதனால் பறிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக வந்துச்சு. இங்கேயே இவ்வளோனா மாடியில் எவ்வளோ இருக்குன்னு நினச்சி பாருங்கள். அப்புறம் நான் செம ஸ்பீடாக அக்கா பறிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பறித்து எல்லாத்தையும் ஒரு லிட்டில் போட்டு வச்சுக்கிட்டாங்க. இந்த லிட்டில் போட்டு வச்சு எல்லாத்தையும் ஒவ்வொன்றா லிட்டில் போட்டு வச்சுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் எடுத்து வச்சுட்டோம் ஓரமாக. அப்புறம் வந்து மாடியில் போயும் திருப்பி பறித்தோம். மாடியில் போய் எல்லாம் சண்டை போட்டு பறிச்சுட்டு இருந்தாங்க, நானும் பறிப்பேன் நானும் பறிப்பேன்னு. அதுக்கப்புறம் வந்து அதையும் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கிட்டாங்க. அதை இங்கே பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீள நீளமாக குண்டு குண்டாக பெருசு பெருசாக இருக்குன்னு. அப்புறம் அதெல்லாம் ஒவ்வொன்றா பறித்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டோம். அதில் 2 ரெட் சில்லி வந்துச்சு. அப்புறம் வகுலா வந்து காம்பை வச்சா. அப்புறம் வந்து தண்ணி ஊற்றி கழுவி எடுத்துக்கிட்டோம். அதில் ஒரு கோடும் போட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோம். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து கொஞ்சம் அக்கா எல்லாத்தையும் கோடு போட்டு எடுத்ததுக்கப்புறம் இதில் கொஞ்சம் உப்பும் தயிரும் போட்டு மிக்ஸ் பண்ணி அக்கா எடுத்துக்கிட்டாங்க. எடுத்து ஒரு பிளேட்டில் போட்டு மேலே வந்து காய வச்சுக்கிட்டாங்க. எல்லாத்தையும் எடுத்து ஒவ்வொன்றா அப்படியே பொறுமையாக பிளேட்டில் வச்சிட்ருக்காங்க அக்கா. இப்போ இதை மேலே போய் வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கத்திரிக்காய். அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்களேன், நாங்கள் வைக்கிறப்ப தான் செம்ம வெயில் அடிச்சிச்சு கைஸ். எங்களுக்கு செம்ம டேஸ்ட்டாகவும் கிடச்சிச்சு, நல்லாவும் காஞ்சிருந்துச்சு கைஸ். பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக காஞ்சிருக்குன்னு. அதுக்கப்புறம் இதை எடுத்து நாங்கள் பறிக்க ஆரம்பிச்சிட்டோம். எவ்வளோ காஞ்சிருக்குன்னு நீங்களே பாருங்கள். ஏன்னா போட்டோன்னே ப்ரௌனிஷ் கலரில் வந்துருச்சு கைஸ். அதுவும் இல்லாமல் செம்ம காரமாக ஸ்பைஸியாக தயிர் சாதத்துக்கு ரசத்துக்குலாம் செம்ம சூப்பராக இருந்துச்சு கைஸ். இதெல்லாம் எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சு நாங்களாம் சாப்பிட்டோம். அப்புறம் கத்திரிக்காயை 4 பீசஸாக கட் பண்ணிக்கிட்டோம். அதில் உப்பு போட்டுக்கிட்டோம். உப்பும் மஞ்சத்தூளும் ஒரு ஸ்பூன் போட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறமா இந்த கத்திரிக்காயவே நாங்கள் வந்து ரவுண்ட் ரவுண்டாகவும் கட் பண்ணி இதே மாதிரி சால்ட்டு மட்டும் போட்டு அதே தண்ணியில் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டோம். இதெல்லாம் போய் மாடியில் காய வச்சுக்கிறோம். இதெல்லாம் போய் மாடியில் அப்படியே அத்தை வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட்டு பாவக்காய். பாவக்காயிலையும் நாங்கள் வந்து வடகம் செஞ்சோம். இது எப்படின்னா கழுவி தண்ணியிலே உப்பு யூஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா தண்ணியிலேருந்து காய வச்சுட்டு அதை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்ததுக்கப்புறம் உப்பும் தயிரும் ஆட் பண்ணி அதையும் நல்லா குலுக்கு குலுக்குன்னு குலுக்கி எடுத்துக்கிட்டோம். அதையும் ஒரு பிளேட்டில் வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணி மாடியில் போய் வச்சுட்டோம். அத்தை வச்சுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து நிறைய ரெட் சில்லி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye guys.